சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் பாடி சங்கு ஊதும்போது கனக சபையில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்க கேட்போம். கண்ணதாசன், வணக்கம். என்ன நடந்தது கண்ணதாசன்?
வணக்கம். கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் கோவில் வளாகத்தில் சர்வதேச மையம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று வடலூரில் போராட்டம் நடத்த நாம் தமிழர் கட்சி மற்றும் சேலத்தை சேர்ந்த தமிழ் வேத ஆகம பாடசாலை நிறுவனர் சேலம் சத்தியபாமா அம்மையார் உள்ளிட்டோர் பங்கேற்க இருந்த நிலையில பல்வேறு பகுதிகளில் வந்து கட்சியினர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அதே போன்று சேலம் தமிழ் வேத பாடசாலை நிறுவனர் சத்தியபாமா அம்மையார் மற்றும் சீடர்கள் வடலூர் செல்வதற்கு முன்பு சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்தனர். அப்போது கனகசபை மீது ஏறி தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் பாட சென்ற போது இதற்கு கோவில் பொது டீச்சர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது போலீசார் பாதுகாப்புடன் தமிழ் வேத ஆகம பாடசாலை அமைப்பினர் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் உள்ளிட்டவைகளை பாடினர். பின்னர் கனகசபை மீது சங்கு ஊதியதால் அதிக அளவு ஒலி இருந்த போது தீட்சிதர்களுக்கும் தேவாரம் பாடியவருக்கும் சலசலப்பு ஏற்பட்டது. அப்போ பின்னர் வெளியே வந்த சத்தியபாமா சிதம்பரம் நடராஜர் கோவிலை வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை மீட்க வேண்டும், வடலூரில் தேசிய அந்த அமைப்பு அந்த கட்டமைப்பு என்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது கோரிக்கை வைத்துள்ளனர்.
சிதம்பரத்தை மீட்கணும் அரசு. பெருவெளியை சிதைக்காதே, பெருவெளியை சிதைக்காதே, பெருவெளியை அழிக்காதே, கட்டுமானத்தை நிறுத்து, கட்டுமானத்தை நிறுத்து, பெருவெளியை அழிக்காதே, பெருவெளியை சிதைக்காதே.
கட்டுமானத்தை நிறுத்து. கட்டுமானத்தை நிறுத்து. பெருவெளியை அழிக்காதே. பெருவெளியை சிதைக்காதே. சிதம்பரத்தை மீட்கணும்.
தொடர்ந்து செய்திகளை.